கோலிவுட்டில் கொண்டாடப்படும் ஜோடி என்றால் அது surya jyothika தான். சினிமாவில் மட்டுமல்லாமல் ரியல் லைஃபிலும் குறையாத காதலுடன் வாழ்ந்து வரும் இந்த ஜோடிதான் காதலிப்பவர்களுக்கு இன்ஸ்பிரேஷனாகவும் இருந்து வருகிறார்கள். வாழ்ந்தா surya jyothika மாதிரி வாழணும் என்று சொல்லும் அளவுக்கு ரியல் லைஃபிலும் ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்ந்து வருகிறது இந்த ஜோடி. இவர்கள் இருவரும் பூவெல்லாம் கேட்டுப்பார், காக்க காக்க, ஜில்லுன்னு ஒரு காதல், மாயாவி, பேரழகன் போன்ற படங்களில் ஜோடியாக இணைந்து நடித்துள்ளனர். குடும்பத்தினர் சம்மதத்துடன் கடந்த 2006ஆம் ஆண்டு jyothikaவை கரம் பிடித்தார் surya. இந்த ஜோடிக்கு தியா, தேவ் என இரு பிள்ளைகளும் உள்ளனர். சூர்யாவை திருமணம் செய்து கொண்ட பின்னர் சினிமாவை விட்டு விலகினார் jyothika. சுமார் 7 ஆண்டுகள் நடிப்புக்கு முழுக்கு போட்ட அவர் பின்னர் 36 வயது நிலை படம் மூலம் கோலிவுட்டில் தன்னுடைய இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கினார். இனி ஹீரோவுடன் டூயட் பாடும் ரோல்களில் நடிக்கக்கூடாது என முடிவெடுத்த jyothika கதாநாயகிக்கு முக்கியத்துவம் உள்ள ரோல்களை மட்டும் தேர்வு செய்து நடிக்கிறார். மறுபுறம் சூர்யாவும் மாஸ் மற்றும் கிளாஸான படங்களை தேர்வு செய்து நடிக்கிறார். இவர் 5 நிமிட கேமியோ ரோலில் நடித்தாலே தியேட்டரில் விசில் சத்தம் பறக்கும் அளவுக்கு சூர்யாவின் மார்க்கெட்டும் பன்மடங்கு அதிகரித்து உள்ளது. தற்பொழுது kanguva என்கிற பிரம்மாண்ட பட்ஜெட்டில் நடித்து வருகிறார் surya அவர்கள். கிட்டத்தட்ட 300 கோடிக்கு மேல் பிரம்மாண்ட பட்ஜெட்டில் இந்த படம் உருவாகி வருகிறது. இந்த படத்தில் நடிப்பதற்காக நடிகர் surya ரூபாய் 30 கோடி சம்பளமாக கேட்டிருக்கிறாராம். அதேபோல் அவரின் மனைவி jyothikaவும் பிற மொழிகளில் மாஸ் காட்டி வருகிறார். கடந்த ஆண்டு மலையாளத்தில் மம்முட்டிக்கு ஜோடியாக jyothika நடித்த காதல் தி கோர் திரைப்படம் பிளாக் பஸ்டர் ஹிட்டானது. இதனை அடுத்து ஹிந்தியில் கடந்த வாரம் மாதவன், அஜய் தேவ்கனுடன் இணைந்து நடிகை jyothika நடித்திருந்த shaithaan என்கிற த்ரில்லர் படம் வெளியாகி சக்கப்போடு போட்டு வருகிறது. நடிகை jyothikaவும் ஒரு படத்துக்கு ரூபாய் 5 கோடி வரை சம்பளம் வாங்கி வருகிறார். சினிமாவில் மட்டுமல்லாமல் பிசினஸிலும் jyothika ஜோடியாக சேர்ந்து சாதித்து வருகின்றனர் இந்த ஜோடிகள். இவர்கள் இருவரும் இணைந்து 2D என்கிற தயாரிப்பு நிறுவனத்தை நடத்தி வருகின்றனர். அந்த நிறுவனம் மூலம் raatachasi, சூரரை போற்று, jai bheem, கடைக்குட்டி சிங்கம், விருமன் என தொடர்ந்து தரமான வெற்றி படங்களை கொடுத்து வருகிறார்கள். இது தவிர இவர்கள் தயாரிப்பில் தற்பொழுது ஹிந்தியில் ஒரு படமும் தயாராகி வருகிறது. சினிமா, பிசினஸ் இரண்டிலும் கொடிகட்டி பறந்து வரும் இந்த ஜோடியின் சொத்து மதிப்பும் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இதில் சூர்யாவை விட jyothikaவின் சொத்து மதிப்பு தான் அதிகம். சூர்யாவின் சொத்து மதிப்பு வெறும் 206 கோடிதான். ஆனால் jyothikaவின் சொத்து மதிப்பு ரூபாய் 331 கோடியாம். இவர்கள் இருவரின் மொத்த சொத்து மதிப்பு ரூபாய் 537 கோடியாம். கோலிவுட்டின் பணக்கார ஜோடியும் இவர்கள் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.